ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் எட்டு. கண்ணாடி முன்னின்று வேஷ்டியை கட்டி பார்த்து கொண்டிருந்தவனை வெறிக்க வெறிக்க பார்த்த நிதர்சனா, கல்யாணம்னா இந்த மஞ்ச கயிறெல்லாம் கட்டுவாங்களே அதுவா சார்? உண்மையாவேவா மஞ்ச கயிறு கட்ட போறீங்க என மிரட்சியுடன் கேட்டாள். தமிழ்நாட்டு முறைப்படி that yellow rope தானே டை பண்ணுவாங்க, இப்படிதான் மேரேஜ் பண்ணிக்க போறோம் என்றவன் வேஷ்டியை கட்ட இயலாமல் திணறினான். மெய்யாலுமே எதுக்குயா கல்யாணம்? உன் நாட்டுல பண்ற மாதிரி வேணும்னா ஒரு மோதிரம் போட்டு விடுயா என அவள் எச்சிலை விழுங்கிக் கொண்டு கூற, நம்ம என்ன சர்ச்ல கல்யாணம் பண்றோம், டெம்பிள்ல பண்ணிக்க போறோம் என்றதும் அதற்கும் சேர்ந்து அதிர்ச்சி அடைந்தாள். சார், இந்த விபரீத விளையாட்டுக்கு நான் வரல. உங்களுக்கு என்ன கோவில்ல கல்யாணம் பண்றது அசால்ட்டா இருக்கா? வீறு கொண்டு எழுந்ததில் எரிச்சல் மேலிட அவளை முறைத்து வைத்தவன் வேஷ்டியை கீழே விட ஐயோ என திரும்பிக் கொண்டாள். ட்ராக் பேண்ட் போட்டிருக்கேன் முறைப்புடன் கூறிவிட்டு, உனக்கு எல்லாத்துக்கும் தௌசண்ட் டைம்ஸ் விளக்கம் சொல்லிட்டே இருக்க முடியாது கடங்காரி, உனக்கு வேற ஆப்ஷன் இல்ல, நான் சொல்றத சொன்னபடி நீ கேட்டே ஆகணும் என்றான் தீர்மானமாக. அதில் அவன் புறம் திரும்பி சண்டைக்கு வந்தவள், கேட்கணுமா? நீ என்ன வேணாலும் சொல்லுவ, எல்லாத்தையும் நான் கேட்க முடியுமா? இப்ப கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவ, அப்புறம் உங்க அம்மா குழந்தை பெத்துக்க கேக்குறாங்கன்னு சொல்லுவ, நான் வயித்துல புள்ளையோட அலைய முடியுமா? மூச்சிரைக்க பொறுமினாள் நிதர்சனா. யாஷ் பிரஜிதனோ மெல்ல விழி உயர்த்தி, don't worry, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா உன் கூட பின்னி பிணைஞ்சு குழந்தை பெத்துக்கிற ஐடியா எனக்கு இல்ல, ஐவிஎஃப் போயிடலாம் என அவளை பயமுறுத்தி பார்த்தான். ஓ, உங்களுக்கு எங்களை மாதிரி பொண்ணுங்களை தொட கூட அயர்வா இருக்கும், ஆனா நாங்க பெத்து கொடுக்குற குழந்தை மட்டும் வேணுமாக்கும் என சிடுசிடுப்பாய் கேட்டதில், இப்போ உனக்கு பிரச்சனை குழந்தை பெத்துக்கிறதா இல்ல ஏன் தொடலங்கிறதா? பேண்ட் பாக்கெட்டினுள் கையை நுழைத்து அமர்த்தலாக வினவியவனை பேய் அறைந்தது போல் பார்த்தாள். இவனாண்ட என்னத்தை உளறிட்டு இருக்க நானு என தன்னைத்தானே திட்டிக் கொண்டவளின் முகம் வாடி போனது. பதில் வரல அதட்டும் தோணியில் யாஷ் கேட்க, உள்ளே சென்ற குரலில், நிஜ கல்யாணம் வேணாம் சார், இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா நாளைக்கு என்னை எவன் கட்டிப்பான் என்றாள் உர்ரென. ஒரு கணம் அமைதி காத்தவன், உனக்கு நல்ல பையனா உன் ஸ்லாங் பேசுறவனா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் போதுமா என்றான். ஒன்னும் தேவையில்ல என தலையை சிலுப்பி அவள் மல்லுக்கு நிற்க, நிதர்சனா, இந்த கல்யாணம் நடக்கணும், that's it. அதுக்கு மேல நீ பிரெக்னன்ட் ஆகிற பெரிய வேலையெல்லாம் பார்க்க தேவையில்ல, ஒய்ஃப் மாதிரி நடிச்சாலே போதும். உன்னை வேற எந்த விதத்திலையும் ஃபோர்ஸ் பண்ற ஐடியா இப்போ வர எனக்கு இல்ல, நீயே கிரியேட் பண்ண வைக்காத என அதிகாரமாய் கண்டிக்க இவனை நம்புவதா வேண்டாமா என்றிருந்தது அவளுக்கு. அவள் எண்ணம் புரிந்தவன் போல, என்ன நம்புறதை தவிர உனக்கு வேற வழியே இல்ல என்று அழுத்தமாக கூறிவிட்டு மீண்டும் கீழே இருந்த வேஷ்டியை எடுத்து, Eliza, how to wear dhoti என கேட்க அது பேசும் முன்னே நிதர்ஷனா, ஏ எலிசா வாய மூடு, நொய்யி நொய்யின்னு நீ ஒரு பக்கத்துக்கு பேசாத என்று இருக்கும் கோபத்தை ஏஏயிடம் காட்டினாள். அதான் இப்போ ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி வந்துருச்சுல, அதை வாங்கி ஒட்ட வைக்க வேண்டியதானே என சிடுசிடுத்தவள் அவன் வைத்திருந்த வேஷ்டியை பிடுங்கினாள். என்ன பண்ற என யாஷ் கடுமையாக கேட்க, வேட்டி கட்ட வேணாமா என்றவள் அவன் அருகில் நெருங்கி அவளே கட்டிவிட்டாள். அவனோ நானே கட்டிப்பேன் என மறுக்க, ரொம்ப பண்ணாதாரக்கா, உன்னை பிரெக்னன்ட் ஆக்குற ஐடியா எனக்கும் இல்ல என அவனை விழிக்க வைத்துவிட்டு வேஷ்டியை கட்டி முடித்தாள். நான் எப்படி பிரெக்னன்ட் ஆவேன் என குழப்பமாய் அவன் கேட்க, ஐயோ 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 உன்னாண்ட பேஜாரா இருக்குதியா, ஃப்ளோல பேசுறதுக்கெல்லாம் விளக்கம் கேக்குற என்றதில், ஏய் கடங்காரி, மரியாதை ரொம்ப தேயுதுடி என்றான் முறைப்புடன். தன் நெசமா கல்யாணம் பண்ண போறியே, எனக்கு அடிமையா நடிக்க போற உனக்கு என்னையா மரியாதை வேண்டி கிடக்கு? What? Yash விழியில் கனலை கக்கினான். இன்னாயா உனக்கு விவரமே தெரியல? எங்க ஊர்ல கல்யாணம் கட்டினா பையன் பொண்ணுக்கு அடிமையா, தினம் கை கால் அமுக்கி விடணும், தினம் புடிச்ச இனிப்பு வாங்கிட்டு வரணும், பைப்புல தண்ணி அடிச்சா நீ குடத்தை தூக்கிட்டு போகணும், சமைக்கிறப்ப காய்கறி வெட்டி தரணும், தினம் பூ வாங்கி தரணும், வீடு கழுவி விடுறப்ப வாசல்ல நின்னு தண்ணிய தள்ளி விடணும், புது புது சேலை வாங்கி தரணும், சம்பள காசை கரெக்டா கையாண்ட தந்துடணும், இந்த மிஷினை வாங்குறேன் அந்த மிஷினை வாங்குறேன்னு சும்மா இருக்க காசை பூரா கரண்ட் பில்லுல ஏத்தக்கூடாது, சிக்கனமா குடும்பம் நடத்தணும், மாசத்துக்கு ஒருக்கா சினிமாக்கு கூட்டிட்டு போகணும், வாரத்துக்கு ஒருக்கா கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும், நான் துணி அலசி தந்தா நீ காய போடணும், முக்கியமா கருவாடு கூட இல்லாட்டி எனக்கு துண்ண முடியாது, அதனால எனக்கு பிடிச்ச மாதிரிக்கா தினமும் நான்வெஜ் போடணும் என்று பேசி முடிக்கும் முன்னே அவளுக்கு முன்னே அவனுக்கு மூச்சு வாங்கியது. கேட்டுக்கிட்டியா நான் எப்படி உனக்கு பொண்டாட்டியா நடிக்கிறேனோ அதே மாதிரிக்கா நீ எனக்கு புருஷனா நடிக்கணும் என்றாள் கட்டன் ரைட்டாக. What the heck என முகத்தை அருவருப்பாய் சுளித்தான் யாஷ். இந்த டீலிங் நீ எனக்கு ஒய்ஃபா நடிக்க தான் கடங்காரி, நான் உனக்கு ஹஸ்பண்டா நடிக்க இல்ல. அண்ட் என்னால உன் பேரா நடிக்க கூட முடியாது. It's disgusting. யாரோ ஒருத்திக்கு புருஷனா நடிக்க உனக்கு மட்டும் டிஸ்கஸ்டிங்கா இருக்கும்போது ஏதோ பாஷை தெரியாத நாட்டுல இருந்து வந்த உன் கூட நடிக்க எனக்கு மட்டும் இனிக்குமாக்கும். வார்த்தைக்கு வார்த்தை அவனுடன் மல்லு கட்டியவளின் இரு கரத்தையும் பிடித்து பின்னால் வளைத்தான் ஆடவன். உனக்கு என்னை பத்தி தெரியல Nidharshana, this is the limit. ஏதோ நடிக்க கூப்பிட்டதுனாலதான் உன் கடனை அடைக்கிறேன்னு சொன்னேன். இல்லனா உன்னை யூஸ் பண்ணிட்டு எங்கேயாவது புதைச்சிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த காசிக்கு கூட நீ பிரயோஜனப்பட மாட்ட. புதைக்கிறது உன்னை மட்டும் இல்ல, அந்த கதிரவனையும் தான். உன் வாய் ஜாலத்தை எல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ, புரிஞ்சுதா என அடிக்குரலில் கர்ஜித்தான். அது உருமலில் திரு திருவென விழித்தவள், சும்மா உங்களாண்ட விளையாண்ட கலப்பட கண்ணு சார், நான் போய் ரெடி ஆகுறேன் என்று நழுவி அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவள் பேசியதை கேட்டு கேட்டு ஒரு பக்க காதே கொயிங்கென வலித்தது யாஷ் பிரிஜிதனுக்கு. ஓ காட், இவளை வச்சுட்டு நான் எப்படி ஆறு மாசத்தை ஓட்டுறது என நொந்தே போனான். அவளை பார்த்தாலே பற்றி கொண்டு வந்தது அவனுக்கு. பேச்சும் ஆட்டிடியூடும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதிலும் இத்தனை மிரட்டியும் சற்றும் பயப்படாதவளின் கண்கள் முற்றிலும் பிடிக்கவில்லை. மணப்பெண் அலங்காரத்தில் ஜொலித்த நிதர்சனா அங்குமிங்கும் தன்னை திரும்பி பார்த்து கொண்டாள். பக்கத்து அறையில் தயாராகி கொண்டிருக்க அவளுக்கு உதவவும் ஒப்பனை செய்யவும் இரு பெண்கள் இருந்தனர். நேரம் சென்றதில் அங்கு வந்த யாஷ் பிரிஜிதன், கிளம்பிட்டியா என கேட்க, ஓ கிளம்பிட்டனே என்றாள் வேகமாக. அவன் கண்ணை காட்டியதில் மற்ற இரு பெண்களும் அங்கிருந்து நகர்ந்துவிட, அரக்கன் சார், இந்த சேலை எனக்கு நல்லா இருக்குல்ல, உங்க போன்ல ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டா? என் போனை தான் நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்களே என்றவளை அமைதியாக முறைத்தான். அட, என் நிஜ கல்யாணத்துக்கு இவ்ளோ மேக்கப் போட்டெல்லாம் ரெடியாக முடியாது சார், அதான் கேட்டேன், பிளீஸ் என கெஞ்ச முற்பட தலையை ஆட்டி பெருமூச்சை வெளியிட்டவன், ஆடாம நில்லு, முக்கியமா என்னை யாஷ்னு கூப்பிடு, அப்புறம் ஊருக்கு போயும் இதே மாதிரிதான் வரும் என்றுவிட்டு அவனே அவனது அலைபேசியில் அவளை படம் பிடித்தான். அவள் தலையை சாய்த்து போஸ் கொடுக்க அவனோ, நேரா நில்லு கடங்காரி, நீ ஆடுற ஆட்டத்துல ஃபோர்ஹெட் ஆர்னமெண்ட் நேராவே இல்ல என்று கடிந்து கொண்டு அவளை அழகாகவே புகைப்படம் எடுத்திருந்தான். வாவ், கண்ணாடியில பாக்குறத விட போட்டோல இன்னும் அழகா இருக்கே, எப்படி யாஷ் என அதிசயித்து அவள் வினவ, ஃபில்டர் போட்டிருக்கேன், கலர் இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன் என்றதுமே, எவ்வளோ கலர் கூட்டினாலும் உங்க கலருக்கு வராது, இவ்ளோ வெள்ளையா இருக்கீங்களே, உங்களை வெள்ளாவில வெளுத்தாங்களா அரக்கா என நக்கலடித்தாள் பவ்யமாக. உன்னதான் இப்ப வெளுக்க போறேன், அமைதியா வா என்று அவளை பலியாடாக இழுத்து செல்ல, அவளுக்கோ பார்த்திபன் வடிவேலுவை பலி கொடுக்க குடைப்பிடித்து இழுத்து செல்வது போலதான் தோன்றியது. எப்படி சிக்கியிருக்கம் பாத்தியா என தன்னை எண்ணி தானே பரிதாபப்பட்டு கொண்டாள். கோவிலுக்குள் நுழைந்ததும் பயபக்தியாய் கன்னத்தில் போட்டுக்கொண்டவளை வித்தியாசமாக பார்த்தான். என்ன யாஷ், இங்க வந்து நெஞ்ச நிமிர்த்தி நடந்துகிட்டு இருக்கீங்க, உங்க ஸ்டிஃப்னஸ கம்மி பண்ணுங்க என்றதில் அவள் மீது தீப்பார்வை விழுக, அட கோவிலுக்குள்ள கோபம் ஆசை எல்லாத்தையும் துறந்துட்டு வரணும் யாஷ் என்றாள். நான் இதுவரை டெம்பிளுக்கு வந்ததில்ல, this is the first time. ஓ, அப்ப சாமி கும்பிட மாட்டீங்களா? சர்ச் போவேன் என்ற பிறகே அவள் கவனித்தாள். அவன் அணிந்திருந்த வெள்ளை சட்டைக்கு நடுவே கிராஸ் வடிவான டாலர் கொண்டு செயின் மிளிர்ந்ததை. நீங்க கிறிஸ்டினா? அப்ப பேரு ஹிந்து மாதிரி இருக்கு என்று விழிகளை உருட்டி அவள் கேட்க, அப்பா கிறிஸ்டியன் என்றான் அஸ்வாரஸ்யமாக.
பாருடா, உங்க கண்ணுலதான் கலப்படம்னு பார்த்தா மதத்திலயும் கலப்படமா என்று பெரிய காமெடி சொல்லிவிட்டதைப் போல அவள் சிரிக்க ஆடவனின் முகம் இறுகியது. ஆத்தி டென்ஷன் ஆவுறான், நல்ல காமெடி தானே என தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு முன்னே நடக்க அங்கு மணமேடையில் ஐயர் போட்டோகிராஃபருடன் நின்றிருந்தான் ஆகில்யன். எவ்ரி திங் is okay என யாஷ் கூர்மையுடன் வினவ, எஸ் பாஸ், மேரேஜ் முடிஞ்சுதுன்னா அந்த போட்டோஸ மீடியாக்கு ஷேர் பண்ணிடலாம் என்றபடி நிதர்ஷனாவை பார்த்தவன், பாஸ் டக்குன்னு பாக்குறப்ப ரித்திகா மாமா பாக்குற மாதிரி தான் இருக்கு, அவங்க மாதிரியே ஃபேஸ் மேக்கப் பண்ணிருக்கீங்க என்று புகழ, I know என்றான். மீடியாவும் நம்பணும், நம்ம எதிரிகளும் நம்பணும் தீர்க்கமாய் யாஷ் உரைக்க, அதெல்லாம் நம்பிடுவாங்க சார், உங்க அம்மா நம்புவாங்க தானே என்றதும் திரும்பி நிதர்ஷனாவை பார்த்தான். அவள் போட்டோகிராஃபரிடம் தன்னை புகைப்படம் எடுக்க கூறி விதவித போஸ்களை கொடுத்து கொண்டிருக்க, இவ நம்ப வைக்க டைம் எல்லாம் கொடுக்க மாட்டா, பேசி அவங்க மூளைய கன்ஃபியூஸ் பண்ணிடுவா எனும்போதே அவனை மீறியும் சிறு இலக்கம் அவன் இதழ்களில். Okay, let's start the procedures என மணமேடையில் அமர்ந்து கொள்ள ஆகில்யன் தனது முதலாளியை ரோபோ போலவே அசையாமல் வித்தியாசமாய் பார்த்திருந்தான். யாஷ் அமர்ந்தவுடனே, ஏய் கடங்காரி, நீ போஸ் கொடுத்தது போதுண்டி, வந்து உட்காரு, it's getting late என்றதும் லேசாய் அவனுக்கு மயக்கமே வந்தது. என்ன அழகா இருக்கிற மொமெண்ட்டை கேப்சர் பண்ண விட மாட்டியா அரக்கா என்று சிலுப்பியபடி அவள் அவன் அருகில் அமர, அடுத்த ஆறு மாசத்துக்கு இதே அழக மெயின்டைன் பண்ண வைக்கிறேன், விதவிதமா போட்டோ எடுத்துக்கோ என்றான் அவன். ஹலோ கலப்பட கண்ணுக்காரா, நான் நார்மலாவே அழகுதான், உங்க கண்ணு நொல்லையா இருந்தா அதுக்கு நான் என்ன செய்ய என நொடிந்து கொள்ள ஐயருக்கு இவர்களின் வாக்குவாதம் தலைவலியை கொடுத்தது போலும். நாழி ஆயிடுச்சு, மாங்கல்யத்தை வாங்கிக்கோங்கோ என்று கொடுத்தார். என்ன ஐயரே, மந்திரமெல்லாம் கரெக்டா சொன்னீங்களா, இல்ல நீங்களும் மந்திரம் சொல்ற மாதிரி நடிக்க வந்தீங்களா என கேட்டு அவருக்கு நெஞ்சு வலி வர வைத்ததில் யாஷ் பிரிஜிதன் மறுபுறம் திரும்பி உதட்டை மடித்து சிரித்து விட்டான். அவ்வளவுதான், ஆகில்யனுக்கு துளி துளியாய் வியர்த்து இதய வலி வருவதற்கான அறிகுறிகள் தெரிய, உண்மையாவே நம்ம பாஸ்தனா இல்ல இவருக்கு இவரே குளோனிங் பண்ணிட்டாரா என்ற புதிய சந்தேகம் எழுந்தது. மற்றவருக்கு தெரியும் வித்தியாசம் ஆடவனுக்கு தெரியவில்லை போலும். தாலியை கையில் வாங்கியவன், எப்படி கட்டணும் என கேட்டுவிட்டு மூன்று முடிச்சு போட சொன்னதில் ஒவ்வொரு முடிச்சையும் என்ன அவளுக்கு சத்திய சோதனையாக இருந்தது. யோ, நடிக்க தானே செய்யற, எத்தனை முடிச்சு போட்டாதான் என்னையா? நிதானமாய் மூன்று முடிச்சையும் போட்டுவிட்டே நகர்ந்தவன் ஐயரின் உத்தரவில் அவளது நடுவகிட்டில் குங்குமமிட அனைத்தும் புகைப்படங்களாக எடுக்கப்பட்டு நொடி நேரத்தில் சமூக ஊடகங்களில் தீயாக பரவியது. சரியாக திருமணம் நடந்து முடியும் நேரம் ரித்திகா அவனுக்கு அழைத்தாள். நிதர்ஷனாவுடன் அக்னியை சுற்றி வந்து நிற்கும் போதே ஆகில்யன் அவனிடம் அலைபேசியை கொடுக்க உடனே அழைப்பை ஏற்றான் Yash. Hi Rithi, yes everything is going well, நீ பாத்துக்கோ. ம் okay Rithi, bye, love you என்று அழைப்பை துண்டித்ததும் நிதர்ஷனா நெஞ்சில் கை வைத்தாள்.
அட அரக்கா, கல்யாணம் பண்ணின அடுத்த செகண்டே வேற எவளுக்கோ I love you சொல்றியே, நடிப்பா இருந்தாலும் ஒரு டெடிகேஷன் வேணாமா உனக்கு என அதிர, she is my girl friend என்றான் அசட்டையாக. எது, அதான் உனக்கே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கே, அப்புறம் ஏன் என்ன கல்யாணம் பண்ணுன என திகைப்பாக கேட்க, அவளை மேலிருந்து கீழ் வரை ஒருமுறை பார்த்தவன் நக்கல் புன்னகையுடன், வெல், இப்பவே சொன்னா நீ ஓடிடுவ, வா வந்து இதே காஸ்டியூம்ல இன்னும் நாலு போட்டோ எடுத்துக்க என்று அவள் தோள் மீது கை போட்டு போட்டோவிற்கு போஸ் கொடுக்க, எப்படி வந்து சிக்கிருக்கான் பாத்தியா என மீண்டும் ஒருமுறை தன்னையே நொந்தாள் நிதர்சனா.